People called Ashoka dash of his good deeds. அப்படின்னா அவங்க தர்மசாலத்துல கட்டாங்களே.
ஆமாம்.
தர்மசாலத்துல அசோகால கட்டான அந்த ராஜா.
ம்.
அவங்க பேர் வெறும் அசோகா தானே? அந்த ராஜா பேர் வெறும் அசோகா தானே?
ம்.
அவங்க ஃபுல் நேம் கிடச்சிச்சான்.
அப்படியா?
ஆ,
என்ன நேம், ஃபுல் நேம்?
தர்ம அசோகா.
தர்ம அசோகா.
ஆமா.
ஓகே.
அப்ப கூட அவ பேர் வெறும் அசோகா தான் இருந்தது. அந்த வெறும் அசோகா.
ஆ ஆ
அந்த தர்மசாலை கட்டி கட்டி அவன் ஃபுல் நேம் கடிச்சிட்டான், தர்ம அசோகா.
தர்ம அசோகா.
அப்படின்னு ஒரு பேர் கடிச்சிட்டான்.
ஓ.
ஓகேவா?
ம்.
தர்ம அசோகா ஒரு ஃபுல் நேம் கடிச்சிச்சு.
ஓகே.
எப்படி என் பேர் மோகுல் ஆதித்யால?
ஆமாம்.
அப்பா போல அவன் பேர் வெறும் அசோகா மட்டும் தான்.
ம்.
வெறும் அசோகா, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
எப்படி தன்யா வந்து வெறும் தன்யா மட்டும் தான் இருக்குல்ல அவன் ஃபுல் நேமு? தன்யஸ்ரீ தான் ஃபுல் நேம்ல ஒரு சிங்கிள் வேர்ட் தானே?
ஆமாம்.
ஆனா அந்த மாதிரியோ அந்த மாதிரி அந்த ராஜாக்கு வெறும் அசோகா மட்டும் தான் அந்த ராஜாவோட பேர்.
ஆ. ஆ.
வெறும் அசோகா அதுதான்.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி அந்த தர்மசாலை கட்டி கட்டி ஒரு புது அந்த ரெண்டு நேம் ஆச்சு, ஒரு ஃபுல் நேம் வச்சுட்டாங்க.
ஆ. ஓ.
தர்ம அசோகா.
நிக் நேம் இல்லை?
ஆ?
நிக் நேம் சொல்லுவாங்கல்ல?
ஆமா.
அப்படிதானே?
ஆமா, நிக் நேம் குடிச்சிட்டாங்க. தர்ம அசோக்னு ஒரு பேர் குடிச்சிட்டாங்க.
பேர் வந்துடுச்சு. ஓகே.
பேர் கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கட்டினாங்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டினாங்களே.
ஓ, அதனால.
அதனால தான் ஒரு ஃபுல் நேம் கொடுத்துட்டாங்க.
ஃபுல் நேம் கொடுத்துட்டாங்க. ஓகே.
ஆமா.
Okay, ah.
Because he of his good deeds. Good டீட்ஸ்னா நல்ல டீடு.
ம்.
குட் டீட்ஸ்னா இந்த கட்டாங்களா தர்மசாலா, அதான் good deeds.
O.
The battle to conquer the dash was Ashoka's last battle. சொன்னல, கலிங்கா.
ம்.
ஒடிஷா.
ம்.
The teaching Buddha, Buddha சொன்னல, புத்திசம் தான் புத்தா, Were engraved in dash language of a common people.
ம்.
Prakrit. Prakrit ஒரு language.
ம் ம்.
ஓகேவா? Whose teaching the engraved on the rocks and pillar in Ashoka's empire? Buddha, அந்த சொன்னல, புத்திசம் தான்.
ம்.
Megasthenes wrote a book named, எங்க ஆன்சரே கொடுக்கல மா. இது இப்போ no, nothing, nothing. Megasthenes wrote a book name Indica. இந்த சொன்னல இந்த Indica written by Megasthenes.
ம்.
Dash was grandson of Chandragupta Maurya. அவன் கிராண்ட் சன் எதுன்னு அசோகா அந்த ராஜா தான் சந்திரகுப்தா கிராண்ட் சன். வேற சன் வந்து பிந்துசாரா, ஓகேவா? ஆனால் கிராண்ட் சன் வந்து அசோகா. நான் அவன் தான் ஹோல் லைஃப்ல தான் அவன் தான் ஒரு ராஜா தானே?
ம்.
அடுத்தது, Chandragupta made dash as his capital. Chandragupta வந்து அவன் என்ன கேபிட்டலாக செய்யலாம்? பாட்லிபுத்ரா, ஓகேவா?
ம்.
அது ஒரு கேபிட்டல்.
ம்.
ஓகேவா? அடுத்தது, அசோகா டைட் இன் டேஷ். அந்த ராஜா எப்போ செத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஓகேவா?
ஓ.
அவங்க எப்போ செத்தாங்க, அவங்க எப்போ போயிட்டாங்கன்னா சொல்றேன்.
ம்.
அவங்க எப்போ போயிட்டாங்கன்னா நான் சொல்கிறேன்.
ம்.
Did the king Ashoka died in dash அப்படின்னா அவங்க அவங்க வீடு எப்போ போச்சுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஓகேவா?
ஏன் ஆ அவங்க உயிரா?
ஆமாம்.
ஆ ஆ எப்போ போச்சான்?
232 BC.
Two
32 BCE.
ஓ, அதுக்கு என்ன அதுக்கு மீனிங் அப்படின்னா புரியலையே எனக்கு.
பிசிஇயா? பிசிஇக்கு full pharma?
Full form.
Before common era.
Before Common era.
Common era. சிஇனா common era. ஏசிஇனா after common era.
ஓ.
இந்த அவங்க 230 பிசிஇல அவங்க வீடு போயிடுச்சு.
ஓ, ஓகே.
அடுத்தது, according to the Arthashastra, king was expected to work dash hours a day. அப்படின்னா சாணக்கியா தெரியுமா? அந்த சாணக்கியா.
சாணக்கியா, ஆ ஓகே.
அவர் சாமி மாதிரி தான் இருக்கும். அவர் பார்க்க சாமி மாதிரி தான் இருக்கும். சாணக்கியா வந்து பார்க்க சாமி மாதிரி தான் இருக்கும். அந்த சாணக்கியா தான் அர்த்த சாஸ்திரம் எழுதுறாங்களே.
அர்த்த சாஸ்திரா, ஆ அர்த்த சாஸ்திரா.
அர்த்த சாஸ்திரா. அர்த்த சாஸ்திரம் எழுதாங்களே, அவங்க எவ்வளோ ஹவர்ஸ் டு எவ்வளோ ஹவர்ஸ்லாம் வேலை செய்யணும் அவங்க டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். அவங்க எவ்வளோ ஹவர்ஸ் டு ஹவர்ஸ் வேலை செய்யணும்? 8 to 9 hours தான் வேலை செய்வாங்க அவங்களே.
ஓ.
8 to 9 hour, 8 to 9 hours தான் அவங்க வேலை செய்கிறாங்க. சாணக்கியா.
ஓகே.
அவங்க பார்த்த சாமி மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா?
நினைக்கிறேன், சாணக்கியா வந்து சாமி பேர் நினைக்கிறேன்.
பேரா? தெரியலையே எனக்கு.
நான் நினைக்கிறேன். அந்த சாணக்கியா பார்க்க சாமி மாதிரி தான் இருக்கும்.
ஆ, நான் நான் பார்த்ததே இல்லைப்பா.
பார்க்க சாமியா இருக்கும். இதெல்லாம் நீ காட்டவா?
நீ பார்த்துருக்கியா?
ஆ, புக்ல இருக்கு.
புக்கில் இருக்கா?
காட்டவா?
ம், நான் அப்புறமா காட்டு, இப்போ படிக்கணும்ல.
அம்மா, நான்
அதான் சாணக்கியாவா? ஆமாம், சாமி மாதிரி தான் இருக்காரு.
ஆமா, ஆனா கௌட்டில்ய மாதிரியும் அவங்க பேரு. சாணக்கியம் கூப்பிடலாம், கௌட்டில்ய மாதிரியும் இருக்கா. இதான் சாணக்கியா, சாமி மாதிரி பார்க்க இருக்குல்ல?
ஆமாம்.
சாமி மாதிரி பார்க்கறதே இருக்குல்ல? இது வந்து அசோகா.
யார், இவரா?
அவன் இது அசோகா சொன்னல.
ஆமாம் ஆமாம்.
வந்து அவன் ராஜா. இது வந்து அசோகா capital, land capital of Ashoka. இது வந்து சந்திரகுப்தா.
சந்திரகுப்தா அவர், ஓகே.
இந்த சாஞ்சி ஸ்தூபா இது இருக்குல்ல?
சரி.
அயன் பில்லர் இல்ல, அவங்க இன்னும் ஒடிக்கல.
ம்.
ஒடிக்கல. நான் ஃபுல்லா அயன் வச்சு தான் பண்ணலாம். நம்ம வீடு செய்யும்போது நம்ம சிமெண்ட் வச்சு தான் பண்றோம்ல வீடு செய்யற. அயன் சிமெண்ட் வச்சே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. சும்மா சும்மா அயன் வச்சு தான் பண்ணாங்க. இன்னும் ஒடிக்கவே இல்லை அந்த அயன் பில்லர்.
அப்படியா?
ஆமா, இது ரொம்ப ஃபேமஸ்.
ஓ.
அது வந்து சந்திரகுப்தா தான் கட்டினாங்க. சந்திரகுப்தா ரெண்டாவது சந்திரகுப்தா தான் கட்டினாங்க. ரெண்டாவது சந்திரகுப்தா தான் கட்டினாங்க. நெக்ஸ்ட் பாட்லிபுத்ரா. பாட்லிபுத்ரா.
ம், பாடலிபுத்ரா இல்லை?
பாட்லிபுத்ரா, ஆமா.
ம்.